இன்றைய வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அன்பிற்குரியவர்களே, கடவுளின் புத்திரர் யார் என்கிற பலரது கேள்விக்கு பதிலாக அமைகிறது இயேசுவின் இந்த வசனம். ஜெபம் செய்பவர்களும் வசனத்தை வாசிப்பவர்களும் மட்டும் கடவுளின் மக்களாக மாற முடியாது. அதனோடு அமைதியை ஏற்படுத்துபவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதை எடுத்து சொல்கிறது. ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அதனை முதலில் பொறுத்து கொள்ள வேண்டும். எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? எப்படி எனது கொள்கையை விட்டு கொடுப்பது என்ற கேள்வியினாலே பல சண்டைகள் குடும்பங்களிலும் ஊரிலும் உலகிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனால் வருகிற பின்விளைவுகளை எவருமே சிந்திப்பது இல்லை. பொறுமை நம்மில் உருவாகிட எல்லோரையும் அன்பு செய்ய வேண்டும். ஏன் அன்பு செய்ய வேண்டும்? ஏனெனில் இறைவன் நம் அனைவரையும் அன்பு செய்து அவரது சாயலில் படைத்து இருக்கிறார். எனவே நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள். அதனால் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும். ஒருவரை முழுமையாக அன்பு செய்கிற போது அவர் என்ன தவறு செய்தாலும் அவரது இயலாமைகளோடு ஏற்றுக்கொள்ள முடியும். இந்த ஏற்றுக்கொள்ளுதல் நடந்துவிட்டால் மன்னிப்பு நிகழ்ந்துவிடும். மன்னிப்பு நிகழ்ந்துவிட்டால் பிரச்சனைகள் தீர்ந்து எல்லா தரப்பிலும் அமைதி நிலவிடும். அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் முதலில் அமைதி நம்மிடம் இருக்க வேண்டும். இதனையே மன அமைதி என்று கூறுவர். இந்த அமைதியை நமது செல்வத்தாலும் புகழ்ச்சியாலும் பெற முடியாது. நாம் செய்யும் நற்செயல்களால் மட்டுமே பெற முடியும். அதிலும் இந்த உலகம் தரும் அமைதி நிலையானது அல்ல. மாறாக இயேசு தரும் அமைதியே நிலையானதாக இருக்கிறது. இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு தன் சீஷர்களை சந்தித்ததும் அவர் கூறிய முதல் வார்த்தை, உங்களுக்கு சமாதானம் உண்டாகுக. இயேசு தன் சீஷர்களை அழைத்து அவர்களை இருவர் இருவராக நற்செய்தி அறிவிக்க அனுப்பும்போது அவர்களிடம், நீங்கள் எந்த வீட்டிற்கு சென்றாலும் முதலில் அவர்களுக்கு சமாதானம் தெரிவியுங்கள் என்றார். இவ்வாறு இயேசு சென்ற இடமெல்லாம் அமைதியை ஏற்படுத்தினார். தன் சீஷர்களையும் அமைதியை ஏற்படுத்தச் சொன்னார். இந்நாள் வரையிலும் அமைதியை ஏற்படுத்தும் முயற்சியில் நாம் ஈடுபட்டோமா? இனியாவது அந்த முயற்சியில் ஈடுபடுவோமா? சிந்திப்போம், செயல்படுவோம்.
ஜெபம். தகப்பனே, என்னை சமாதானத்தின் கருவியாக்கும். எங்கு பகைமை நிறைந்துள்ளதோ அங்கு அன்பையும், எங்கே கயமை நிறைந்துள்ளதோ அங்கே மன்னிப்பையும், எங்கே அவநம்பிக்கை நிறைந்துள்ளதோ அங்கே நம்பிக்கையையும், எங்கு இருள் சூழ்ந்துள்ளதோ அங்கு ஒளியையும், எங்கு மனக்கவலை உள்ளதோ அங்கு அகமகிழ்வையும் விதைத்திட அருள் புரியும். இறைவா, ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கவும், புரிந்து கொள்ளப்படுவதை விட புரிந்து கொள்ளவும், அன்பு செய்யப்படுவதை விட பிறரை அன்பு செய்யவும் கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.